தமிழ்நாட்டில் எட்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தொழிற்சாலை அமைக்க FOXCONN நிறுவனம் திட்டமிட்டுள்ளது.
ஆப்பிள் ஐபோன்களுக்கான உதிரி பாகங்கள் தயாரித்து கொடுக்கும் தைவானின் FOXCONN நிறுவனம் சென்னையை அடுத்துள்ள ஸ்ரீபெரும்புத்தூரில் இயங்கி வருகிறது. இங்கு ஐபோன்கள் தயாரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. ஐபோன்களுடன் வரும் காலத்தில் ஐபேட் உள்ளிட்ட ஆப்பிள் நிறுவனத்தின் இதர தயாரிப்புகளையும் தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி செய்யும் வகையில் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொழிற்சாலையின் உற்பத்தி திறனை இரட்டிப்பாக FOXCONN நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஐபோனுக்கான டிஸ்பிளே அசம்பிள் தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் அமைக்க FOXCONN நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ஒரகடத்தில் ஏற்கனவே உள்ள FOXCONN நிறுவனத்தின் அருகே ஐந்து லட்சம் சதுர அடி நிலத்தை தேர்வு செய்து வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எட்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையும் ஃபாக்ஸ்கானின் புதிய ஆலை இந்திய எலக்ட்ரானிக் பொருட்கள் உற்பத்திக்கு புதிய மைல்கல்லாக அமையும் என்று அந்நிறுவன உயரதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். இந்த புதிய தொழிற்சாலையில் ஆப்பிள் ஐபோன் மற்றும் கூகுள் பிக்சல் போன்களுக்கான டிஸ்பிளே அசம்பிள் உற்பத்தி செய்யப்படவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.